Okay guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். இந்த வீடியோவோட தம்ப்நெயிலை பார்த்து நீங்கள் எக்ஸைட் ஆகி இந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி இப்போ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக saurashtra அணிக்கும் Karnataka அணிக்கும் வந்து ranji trophy யில் semi finals மேட்ச் வந்து நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து saurashtra அணி வந்து அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சில் saurashtra அணிக்கு வந்து வின் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா pujara தான். pujara வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரன்களையும் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தி ஒரு ரன்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாரு. இதில் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் pujara பேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பால் வந்து அவரோட க்ளவுல பட்டு விக்கெட் கீப்பர் வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா Karnataka பிளேயர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பீல் கேட்டிருப்பாங்க. ஆனால் வந்து அம்பையர் வந்து அதை not out அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரு. ஆனால் அம்பையருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நாட் அவுட்டுன்னு சொல்றதுக்கு ஒரு எவிடன்ஸ் கூட கிடையாது. அது வந்து ஒரு பிளம்மான ஒரு விக்கெட் தான். இப்படி இருக்கும்போது அந்த விக்கெட்ல தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி வந்து வந்திருக்கு. என்னன்னா PUJARAவுக்கு வந்து அது அவுட்டுன்னு தெரியும், அவர் கிளவுல பட்டு பால் போனது வந்து அவருக்கே தெரியும். இப்படி இருக்கும்போது அவர் வந்து எதற்காக அம்பையர்ஸ் காலுக்குலாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு? அவர் வந்து பட்டவனே வந்து பெவிலியனுக்கு திரும்ப வந்தானே, அவர் வந்து எதற்காக பெவிலியன் போல? இதனால வந்து பார்த்தீங்கன்னா pujara வந்து இந்த மேட்ச்ல வந்து சீட் பண்ணியிருக்காரு, ஒரு சீனியர் பிளேயருக்கு அது அழகு இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து சோசியல் மீடியா சைட்ல வந்து PUJARAவை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்னோட ஒரு ஒப்பீனியன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா PUJARAவை ஒரு cheater னு சொல்றது நான் வந்து ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம pujara பாயிண்ட் ஆஃப்ல இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இப்போ வந்து pujara வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் விளையாடும் பொழுது அப்படி பால் வந்து ஒராசிட்டி போனதை வந்து அவர் கவனிக்காம கூட இருந்திருக்கலாம். அதனால அவருக்கே கூட தெரியாம இருந்திருக்கலாம் இல்லையா, அது அவுட்டா இல்லை நாட் அவுட்டான்ட்டு. அதனால கூட அவர் வந்து அம்பையர்ஸ் காலுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கலாம். அதனால pujara வந்து ஒரு cheater னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வல்கரான ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். சரி ஓகே கைஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அம்பையர் மேலே தான் முழு தப்பையும் நான் சொல்லுவேன். அம்பையர் தான் அந்த இடத்துல கவனமாக இருந்திருக்கணும். இப்போ வந்து இன்டர்நேஷனல் மேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அம்பையர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து தப்பு பண்ணிடுறாங்க. டீம் வந்து review கேட்டும் அந்த ரிவ்யூலும் வந்து பார்த்தீங்கன்னா அம்பையர்ஸ் வந்து இப்போ சமீப காலத்தில் வந்து தவறு செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து அம்பையர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஒரு ஒப்பீனியன். அது மட்டும் இல்லாமல் நான் bcci கிட்ட வந்து ஒரு கேள்வி வந்து எடுத்து வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது என்ன கேள்வினா, இப்போ வந்து இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா cricket ல ஒரு பணக்கார நாடு தான். இப்படி இருக்கும்போது ஏன் இந்தியாவில் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கிரிக்கெட்டான ranji trophy யில் review சிஸ்டம்ன்றதை எதற்காக இன்னும் கொண்டு வராமல் இருக்காங்க? என்னை பொறுத்த வரைக்கும் review சிஸ்டமை ranji trophy க்கு கொண்டு வரணும் அப்படின்றதா என்னோட ஒரு ஒப்பீனியன். உங்களோட ஒரு ஒப்பீனியன் என்ன? ஏன்னா review சிஸ்டம் மட்டும் இந்த மேட்ச்ல இருந்திருந்தா கண்டிப்பா வந்து Karnataka பிளேயர்ஸ் வந்து ரிவ்யூக்கு போயிருப்பாங்க. அப்படி போயிருந்தா pujara வந்து அவுட்டுன்னு தான் வந்து கண்டிப்பா அந்த இடத்துல வந்திருக்கும். அப்படி வந்திருந்தா மேட்சோட போக்கே வேற மாதிரி திரும்பி இருக்கலாம். இப்படி இருக்கும்போது review சிஸ்டம் வைக்கலாமே அப்படின்றதா என்னோட ஒரு ஒப்பீனியன். உங்களோட ஒரு ஒப்பீனியன் என்ன review சிஸ்டம் பத்தி அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.
நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கிரிக்கெட்டை பற்றி ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக இந்த இஷ்யூ பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறையா இருக்குது. அப்படி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.